பொதுவாக நம்முடைய மனித மனங்கள் இன்றைக்கு எந்த கோவிலுக்குள் போனால் என்ன கிடைக்கும்? சிவன் கோவிலுக்கு போனால் பிரதோஷத்துக்கு போனால் என்ன? விநாயகருடைய சங்கடகர சதுர்த்திக்கு போனால் என்ன? புரட்டாசி மாதம் பெருமாளை பார்த்தா என்ன? ஆடி மாதம் அம்பாளை பார்த்தா என்ன? சாமியை கூட இப்போ தேவைக்கு தகுந்த மாதிரி பிரிச்சிட்டோம். ஆனால் பெரியவர் தன்னுடைய வாழ்க்கையில் நடத்திய ரெண்டு சம்பவங்களை இன்றைக்கி பதிவு செய்கிறேன். ஒரு பெரிய பக்தர், இல்லை பெரியவருடைய பித்தர், ஒரு பெரியவருடைய பக்தர் இல்லை பித்தர், வருஷந்தோறும் உண்டியலில் 365 நாளும் காலையிலையும் பணத்தை சேமிப்பார். சாயந்தரம் தன்னுடைய வேலையெல்லாம் முடித்து சட்டையை கலட்டி ஆணியில் மாட்டுறதுக்கு முன்னாடி எவ்வளோ சில்லறை இருக்கோ அதை உண்டியலில் போட்டுருவார். அது ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, ஒரு லட்சமாக இருந்தாலும் சரி, பையில் என்ன சில்லறை இருக்கோ அதை உண்டியலில் போட்டுருவார். அதை வருஷம் ஃபுல்லாக சேமிப்பார். திடீர்னு ஒரு நாள் குடும்பத்தோடு கிளம்பி நேராக ஸ்ரீமடம் காஞ்சிக்கு போய் பெரியவரை பார்த்து சேவிச்சுட்டு அந்த உண்டியலை அவருக்கு முன்னாடி அப்படி வச்சு எடுத்துட்டு நேராக திருப்பதிக்கு போய் ஜமாயிச்சுட்டு பெருமாளுக்கு திருக்கல்யாண உற்சவமோ அல்லது வேறு விலை செயல்பாடுகளோ செய்து பெருமாளை சேவிச்சுட்டு வர்றது அவருடைய தொடர் வாடிக்கை. இப்போ நல்லா கவனிக்கணும். அதே மாதிரி இந்த அன்பர் பித்தர் நேராக ஸ்ரீமடத்துக்கு போகிறார், பெரியவரை சேவிக்கிறார், நெடுஞ்சாங்கடையாக விடுறார், அப்படி உண்டியலை வைக்கிறார். பெரியவர் கேட்ட அடுத்த வார்த்தை, திருப்பதிக்கோ திருப்பதிக்கோ? ஆமாம் Periyava, எனக்கு ஒரு உபகாரம், ஒரு உதவி செய்ய. உத்தரவு Periyava. இந்த திருப்பதி கொஞ்சம் காஸ்ட்லி சாமி, பணக்கார சாமி, நிறைய பேர் இருக்கா அதுக்கு உதவி செய்கிறதுக்கு, எல்லாரும் கொட்டி கொடுக்கறதுக்கு, வாரி வழங்குறதுக்கு. பெருமாளும் அருள் நிறைய பாலிக்கிறார், இல்லைன்னு சொல்ல. ஆனால் சென்னைக்கு பக்கத்தில் வேடந்தாங்கல் அப்படிங்கிற இடத்துல, அதுக்கு பக்கத்தில் வையூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு பெருமாள் கோவில் இருக்குது. அந்த கோவில் பார்த்தா சுற்றி ரொம்ப புதராக இருக்குது, விளக்கு ஏற்ற கூட ஆள் இல்லை, தீபம் போடுறதுக்கு கூட பட்டாச்சாரியார் கஷ்டப்படுறார். இந்த உண்டியல் காசு அதுக்கு உதவட்டுமேன்னார். ஏன் பெரியவரை பார்க்க வருஷந்தோறும் வரோம், ஏன் காசு சேர்க்கிறோம், ஏன் திருப்பதிக்கு பதிலாக இந்த பெருமாள் கோவில் போனார்? எந்த கொஸ்டினும் கேட்கல. இந்த விண்ணின் மழைத்துளி மண்ணில் பட்டு அப்படி குமிழ் குமிழாக வரும்ல, அது மாதிரி 1000 கொஸ்டின் வரணும். ஆனால் மறுப்பே கிடையாது. சொன்னது யார்? ஜெகத்குரு. நேராக இந்த அன்பர் கிளம்பினார், குடும்பத்தோட வேடந்தாங்கல் பக்கத்தில் வையாவூருக்கு போனார். அந்த பெருமாள் கோவிலை கண்டுபிடிச்சார். பார்க்கறதுக்கே சொல்ல முடியாத வேதனையில் இருந்தது. அவரே இந்த சைவ கோவிலில் செய்கிற உழவார பணி மாதிரி முடிஞ்ச அளவுக்கு தன் நண்பர்களை கூட்டிட்டு அந்த புதரெல்லாம் சுத்தப்படுத்தினார். பட்டாச்சாரியாரை கூப்பிட்டார். இந்த உண்டியல் காசை அப்படியே கொடுத்தார். சில தினங்களுக்கு நின்று தீபம் ஏற்றக்கூடிய வகையில் வசதி பெருகியது.
அந்த பணத்தை வச்சு வர்ணமும் பூசிட்டாங்க, கோவில் பொலிவாச்சு. இன்னி வரைக்கும் அந்த பெருமாள் கோவில் ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதுதான் வேடந்தாங்கல் பக்கத்தில் இருக்க திருவையாவூர், திருவையாவூர் பெருமாள் கோவில். திருப்பதி கோயிலில் உண்டியலில் பணத்தை சேர்ப்பதை விட திருவையாவூர் பெருமாள் கோவிலில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று நினைத்தவர் நம்முடைய Periyava. அப்படியே நீங்கள் கட் பண்ணி வாங்க. முசிறி உங்களுக்கு தெரியும், கரூர் பக்கத்தில் இருக்குது, திருச்சிக்கு பக்கத்தில் இருக்குது முசிறி. ரொம்ப பிரசித்தி பெற்ற ஊர். அங்கே ஒரு அக்ரஹார தெரு. அங்கே உள்ள ஒரு சிவன் கோவிலில் அர்ச்சகர் நாள்தோறும் சிவனே கதின்னு இருப்பார். அவருடைய துணைவியார் பெரியவருடைய பரம பக்தர். அதுவும் பெரியவரை ஒரு நாள் கூட நேரில் பார்த்ததில்ல. இந்த கேலண்டரில் இருக்கும்ல ஃபோட்டோ, அதை தான் வீட்டில் ஒட்டி வச்சுக்கிட்டு ஒரு சொட்டு பாலை நேவேத்தியம் பண்ணி பூஜை செய்வார். இந்த அர்ச்சகருடைய ஜீவனாம்சம் எதிரான்னா வயிற்று பழப்பு, தட்டில் விடுற காசு. ஆனால் சிவன் கோவிலுக்கு நித்தியப்படி பூஜை பண்ணார். அவருடைய பொண்ணு வளர்ந்துட்டே வந்தா, 26 வயசை தொட்டுட்டா. இவாளுக்கு சாப்பாட்டுக்கே வறுமை, பெண்ணு திருமண கோலத்தை அடைஞ்சுட்டா. ஆனால் எப்படி கல்யாணம் பண்ணுறதுன்னு அந்த மாமி நினச்சி நினச்சி உருகுறா, அழுகிறா. அப்படியே கட் பண்ணி நீங்கள் வாங்க, காஞ்சிபுரத்தில் ஒரு விசைத்தறி நெசவாள பெரிய அதிபர் எந்த புது மாடல் பண்ணாலும் பெரியவாள்கிட்ட கொண்டு வந்து அப்படி முன்னாடி வச்சுட்டு சேவிப்பார். அது மாதிரி வரார். Periyava கேட்குறார், எனக்கு ஒரு உபகாரம், உத்தரவு Periyava. முசிறியில் அக்ரஹார தெருவில் ஒரு அர்ச்சகர் இருக்கார். அவாத்து பொண்ணு திருமணத்துக்கு சிரமப்படுறா, நீ போய் தங்கி இருந்து அந்த காரிய சுபமாக முடிச்சுட்டு வா. நம்ப மாட்டேல் இவருடைய ஏஜென்ட் மூலியமாக திருச்சிக்கு தகவல் சொல்லி நேராக அந்த குடும்பத்தை போய் பார்த்து அன்றைய தேதியில் எப்போ 40-50 வருஷத்துக்கு முன்னாடி பல லட்சம் செலவு பண்ணி அந்த குழந்தையினுடைய கழுத்தில் திருமங்கல்யம் ஏற வச்சு அவர் சொன்ன ஒரே வார்த்தை, பெரியவர் போட்ட உத்தரவு. மாமி ஜலம் அப்படியே பொத்துண்டு கண்லேருந்து ஊத்துறது. திருவையாவூர் பெருமாளுக்கு விளக்கேத்தி திருப்பதி பெருமாளை விட இங்கு செய் என்று சொன்னதும் முசிறியின் அர்ச்சகர் பெண்ணுக்கு திருமணம் நடத்த அந்த திருமங்கல்யம் ஏறுவதற்கும் தன்னை கரைத்த அந்த ஞானகுரு உண்மையான காவி உடையின் கற்பூர தீபம். இப்படி பல அதிசயங்களை நாள்தோறும் உங்கள் Dharisanam Digital பாருங்கள், பலருக்கும் பரப்புங்கள்.